Welcome to Selvin talks. வருஷமா வந்து நம்ம சேனல் வீடியோஸே நம்ம போடல. கடைசியாக நம்ம போட்ட vlog என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ இயர்ஸ்க்கு முன்னாடி மாசி பெரியசாமி கோயிலுக்கு போயிருப்போம். அதுதான் நம்ம லாஸ்ட்டாக போட்ட vlog. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இத்தனை வருஷம் கழிச்சு இன்னைக்கு ஒரு சூப்பரான ஒரு vlog-ஓட தான் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இனிமே வந்து நிறைய vlogs வந்து சேனலில் வந்து வரப்போகுது. ஸோ இன்னைக்கு நம்ம எங்கே போக போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, ஆறுபடை முருகன் கோயிலையுமே ஒரே இடத்துல பார்த்தா எப்படி இருக்கும், அது ஒரே நாளில் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணால் எப்படி இருக்கும். என்னோட ஆஃபீஸ் கொல்லிக்கு இவர். ஸோ இவரோட தான் வந்து நம்ம அந்த கோயிலுக்கு போக போறோம். எந்த கோயில் அப்படின்றத நான் போற வழியில நான் சொல்றேன். ஆறுபடை முருகன் கோயிலுமே பாத்தீங்கன்னா ஒரே இடத்துல எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணல, பலன் கிடைக்கும் உங்களுக்கு அந்த கோயிலுக்கு போனா. இப்போ நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா சேலம் சீலநாயக்கப்பட்டி பைபாஸ்ல இருக்கோம். இங்க இருந்து அந்த கோயிலுக்கு போறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு நாற்பது கிலோமீட்டர். நான் சீலநாயக்கப்பட்டி பைபாஸ் அப்படின்னு சொல்லும் பொழுது இங்க நிறைய பேர் வந்து கண்டுபிடிச்சிருப்பீங்க, என்ன கோயில் என்ன அப்படின்றதெல்லாம் கண்டுபிடிச்சிருப்பீங்க. வாங்க வர வழியில நான் சொல்றேன். நாங்க வந்திருக்க கோயில் எது அப்படின்னா muthumalai Murugan கோயிலுங்க. நம்ம சேலத்துல இருந்து கிட்டத்தட்ட சீலநாயக்கப்பட்டி பைபாஸ்ல இருந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு ஃபார்ட்டி கிலோமீட்டர்ஸ் தொலைவில் நீங்க ஆத்தூர் போற வழியில பாத்தீங்க அப்படின்னா இந்த கோயில் வந்து அமைஞ்சிருக்கு. மைக் ஆன்ல தானே இருக்கு? அது வேற ஒரு டவுட்டு, மைக் ஆன்ல தானே இருக்கு?
ஆன்ல தான் இருக்கு.
அப்பப்போ ஒரு டவுட் வந்துருது. சரி ஓகே, மைக் ஆன்ல தான் இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்களுக்கு ஆடியோ கிளியரா இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ பாத்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல எனக்கு பின்னாடி ஒரு பிரிட்ஜ் மாதிரி ஒன்று தெரியுது பாத்தீங்களா? ஆ இந்த பிரிட்ஜ் வந்து பாத்தீங்கன்னா ஆத்தூர்ல இருந்து வர சைட்டர்கள் வந்து பைபாஸ் ரோட கிராஸ் பண்ணி வரணும் அப்படின்றதுக்காக பிரிட்ஜ் வந்து அமைச்சிருக்காங்க. அங்க பாருங்க, எல்லாம் ஏறிட்டு இருக்காங்க பாருங்க. எந்த முருகன் கோயிலா வேணாலும் இருக்கட்டுங்க, உங்க வீட்டு பக்கத்துல இருக்க சின்ன முருகன் கோயிலாவே கூட இருக்கட்டும், இல்ல நீங்க வந்து பெரிய பெரிய ஆறுபடை முருகன் கோயிலுக்கு போறோம், இல்ல பக்கத்துல இருக்க முருகன் கோயிலுக்கு போறோம், எந்த கோயிலுக்கு போனாலுமே முருகன் நினைச்சா மட்டும்தான் நம்ம அந்த கோயிலுக்கு போக முடியும். இது வந்து உண்மை, நிதர்சனமான உண்மை. இன்னைக்கு நான் அவரை வந்து பார்க்கணும் அப்படின்றது அவர் நினைச்சிருக்காரு, அதனாலதான் நாங்க எல்லாருமே வந்திருக்கோம். சரி, இந்த வீடியோ மூலியமா நம்மளால முடிஞ்ச அளவுக்கு முருகன் புகழை பரப்புவோமே அப்படின்றதுக்காக தான் vlog வந்து ஷூட் பண்ணிட்டு இருக்கோம். என்ன பாய் போலாமா?
போலாம்.
நான் வந்து ஃப்ரெண்டை வந்து பாய் பாய்ன்னு கூப்பிடுறதுனால அவர் பாய்ன்னு நினைச்சுக்காதீங்க. அவர் பேர் வந்து சிவசங்கர். கறிக்கடை பாய் வந்து எவ்வளவு ஃபேமஸ் ஆனார் பாத்தீங்களா? அப்போ வந்து நாங்க எல்லாம் பாய் பாய்ன்னு பேசிக்கிட்டு அதனால அப்படி நாங்க அப்படி பேசிக்குவோம், வேற ஒண்ணும் இல்லை.
இருங்க பாய்ங்கிறது நான் தான் பேசுனது.
இல்ல இப்போ வாங்க நம்ம ஆமா அப்பனை பார்க்க போறோம்.
பார்க்கலாம்.
கோயிலோட சிறப்பு என்ன அப்படின்றதெல்லாம் வந்து நான் உள்ள போய் சொல்றேன். இந்த கோயிலுக்குன்னு ஒரு சின்ன வரலாறும் இருக்கு. இந்த கோயிலை கட்டினவர் அவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காரு, அதை பத்தி நான் உங்களுக்கு நான் சொல்றேன். என்ட்ரன்ஸ்லேயே வந்து பாத்தீங்கன்னா மலேசியாவில் வந்து pathumali murugan அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம் இல்லையா, அவரோட சிலை மாதிரியே வந்து வடிச்சிருக்காங்க. ரொம்பவே அழகா இருக்கு, தத்ரூபமா இருக்கு அந்த சிலையை பாருங்க. ஒரு சின்ன குன்று இருக்கு இல்லையா, அங்கவும் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு வருஷம் பழமையான கோயில்லாம் இருக்குங்க. நம்ம வந்து போகும்போது இதெல்லாம் வந்து Explore பண்ண போறோம். ஒரு டைமாவது நீங்க வரணும் வாழ்க்கையில. உங்களுக்கு வந்து சாமி நம்பிக்கை இருக்கு இல்லை அப்படின்றதெல்லாம் அடுத்த பட்சம். ஆனா இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் வந்து நீங்க Explore பண்ணும்போது அந்த பாசிட்டிவ் எனர்ஜி, உக்காமாக்கா என்ன வந்தாலும் பாத்துக்கலாம்டா, என்னன்னாலும் பாத்துக்கலாம்டா அப்படின்ற மாதிரியான ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கு இல்லையா லைஃப்ல, அது ரொம்ப முக்கியங்க.
நம்மகிட்ட எல்லாம் முடியுமாண்ணே?
கோயில்லாம் வந்து பாத்தீங்கன்னா லைஃப்ல ஒரு டைமாவது வந்து Explore பண்ணுங்க.
என்ட்ரன்ஸ் ஆர்ச்சு எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்க, சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு. நம்ம இப்போ வீக்கெண்டில் வந்திருக்கோம், சண்டேல வந்திருக்கனால இங்கே நிறைய வந்து மக்கள் வந்துட்டே இருக்காங்க, போயிட்டே இருக்காங்க. கோயில் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு ஏக்கர் பரப்பளவில் ரொம்ப பிரம்மாண்டமாக வச்சிருக்காங்க. உள்ள போய் பார்க்கலாம் எப்படி இருக்கு அப்படின்றது. பாருங்க, வீக்கெண்டுங்கிறதுனால இங்கே நிறைய கடைகள் வந்து பூட்டி இருக்கு. ரொம்ப ஸ்பேஸ் பாருங்க, வண்டி போறதுக்கும் சரி ரொம்ப அதிகமான ஸ்பேஸ்ல வந்து ரோடு போட்டிருக்காங்க. ரொம்ப எவ்வளோ தத்ரூபமா சூப்பராக செதுக்கியிருக்காங்க. வீடியோல வீடியோல பாக்குறத விட அந்த நேர்ல எக்ஸ்பீரியன்ஸ் பண்ற ஃபீல் வந்து அது வார்த்தையால சொல்லவே முடியாது. முருகன் வந்து அவ்வளோ அழகு, அங்க பாரு நம்மளே பாக்குற மாதிரி ஃபீல் ஆகுது. ஸோ அந்த கண்கள் வந்து அவ்வளோ தத்ரூபமா இருக்கு. இப்போ நீங்க பாக்குறீங்கல்ல, இந்த வீடு வந்து பாத்தீங்கன்னா இந்த கோயிலை கட்டினாரு அவரோட வீடு தான் இது. muthumalai Murugan கோயிலோட கார் பார்க்கிங்ல தான் இருக்கும். இங்க வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரீ கார் பார்க்கிங். இதுக்கு வந்து எந்த கட்டணமும் நம்ம செலுத்த தேவையில்ல. அதுக்குன்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஏக்கர் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு ஏக்கர் நிலத்தை வந்து அதுக்குன்னு வந்து ஒதுக்கியிருக்காங்க இல்லையா. பூஜை பொருட்கள்லாம் வந்து உள்ள போய் தான் நம்ம வாங்க முடியும் இல்லையா. எவ்வளோ நான் தட்டு எவ்வளோ?
தட்டு நூறுரூவா. நூறுரூவா.
நூறுரூவாயா? இதுவா?
பையோட பைய ரெண்டு ஒன்றா ரெண்டு
அவருக்கு ஒன்று எனக்கு ஒன்று.
கூட வந்து திருப்பி ஆ கொடுக்கணும்.
இது இது திருப்பி கொடுக்கணுமா? நான் இதில் எடுத்துக்கிறேன்.
சரி தான்.
ம் இந்தாங்க. பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ அர்ச்சனை கூடை வந்து வாங்கியாச்சு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அர்ச்சனை கூடை வந்து நூறுரூவா. இதை வந்து நீங்கள் பையிலையும் வாங்கிக்கலாம். ஏன்னா பையிலையும் வாங்கிக்கலாம்ல?
ஆ எல்லாம் ஒன்று
ஆமாம், பையிலையும் வாங்கிக்கலாம். இது ரெண்டுமே ஒன்று தான். என்ன நம்ம வந்து அர்ச்சனை கூடையாக வாங்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம அந்த கூடையை வந்து அர்ச்சனை முடிச்சுட்டு சாமியெல்லாம் பார்த்துட்டு திருப்பி ரிட்டர்ன் வந்து இந்த கூடையை கொடுக்குற மாதிரி இருக்கும். திருப்பி வரும்போது கொடுத்தீங்கன்னா அவர் வந்து பை போட்டு கொடுத்துருவாரு. செம பிரம்மாண்டமாக இருக்குங்க பார்க்கறதுக்கே. கோயிலுக்கெல்லாம் வரும்போது நம்ம அந்த ரீல்ஸ்லலாம் பார்த்துருப்போம். இந்த விஷயங்கள்லாம் வந்து ரீல்ஸில் பார்க்கும்போது நமக்கு அப்படியே சாதாரணமாக தெரிஞ்சிருக்கும். நானும் பல நாட்கள் ஸ்வைப் பண்ணும்போது இந்த முத்துமலை முருகனோட ரீல்ஸ் எல்லாம் வந்து நிறைய பார்த்துருக்கேன் வீடியோஸில். ஆனால் நேரில் பார்க்கும்போது தான் அதோட உண்மையான பிரம்மாண்டம், அதோட உண்மையான அந்த ஃபீல் வந்து நேரில் வரும்போது தான் தெரியும். ஸோ இந்த muthumalai Murugan கோயிலுக்கும் அந்த மலேசியாவின் pathumali murugan கோயிலுக்கும் இருக்கக்கூடிய ஒரு ஒற்றுமை என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, pathumali murugan கோயிலை செதுக்கிய அந்த சிற்பி தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிற்பத்தையும் வந்து வடிவமைச்சு இந்த சிற்பத்தை உருவாக்கியவர் தான். அவர் பேர் வந்து தியாகராஜன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மூலவர் தரிசனம் செல்லும் வழி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த சைடு தான் கொடுத்துருக்காங்க. ஏன்னா நம்ம இந்த இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கர்ப்பிணி பெண்கள் அப்புறம் மாற்றுத்திறனாளிகள் மட்டும்தான் அந்த வழியில போக முடியும். ஈஸியாக போய் முருகனை பார்க்கணும் அப்படின்றதுக்காக வந்து அந்த விஷயத்த வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஆனால் மற்றபடி வந்து நம்ம மூலவர் சன்னதிக்கு போகணும் அப்படின்னா இந்த வழியில தான் போயாகணும். வெளியில இருந்து நீங்கள் இப்படி வரும்போது அந்த வழி மாறி இப்படி உள்ள சுற்றி வரீங்க இல்லையா, வரும்போது பார்த்தீங்கன்னா நிறைய கடைகள் வந்து சைடில் நிறைய பார்த்துருப்பீங்க. இப்படி சுற்றி வரது மூலியமா அங்கே வச்சிருக்கக்கூடிய கடைகள் அவங்களோட வாழ்வாதாரம் இதெல்லாமே வந்து மேம்படும். ஸோ இது இப்படி மக்கள் இப்படி வரும்பொழுது அவங்களுக்கு பிடிச்ச அந்த சாமி சிலைகள், சாமி ஃபோட்டோ, பசிக்கிறவங்க சாப்பிட்றதுக்கு ஏற்ற மாதிரி, டீ குடிக்கிற மாதிரி, இது மாதிரி நிறைய கடைகள்லாம் இருக்குது. இது ஒரு கோபுரம் கட்டிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அந்த கோபுரம் கட்டி முடிச்சதுக்கப்புறம் இந்த கோயிலோட மெயின் பிரதான வழியே வந்து அந்த கோபுரம் வழியாக தான் நம்ம உள்ளே போகிற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன்.
Muthumalai Murugan கோயிலுக்கு வந்து வந்துட்டோம். இங்க பாருங்க, என் அப்பன் முருகன் எவ்வளவு ஜொலிக்கிறார் அப்படின்ட்டு பாருங்க. எப்படி இருக்கு கோயில்?
முரட்டுத்தனமா இருக்கு, பயங்கரமா இருக்கு.
பயங்கரமா இருக்குல்ல? இந்த கோயிலோட மிகச்சிறந்த ஒரு விஷயம் என்னன்னா, இந்த மூலவர் அமைஞ்சிருக்காரு இல்லையா, அதாவது அந்த கோபுரம்.
ம். ம்.
அதாவது இங்க பாருங்க, எனக்கு பின்னாடி அங்க ஒரு கோபுரம் தெரியுது இல்லையா, அந்த கோபுரம் அமைஞ்சிருக்கிற இடம் வந்து பாத்தீங்கன்னா வேல் ஷேப்லயே, புரியுது உங்களுக்கு?
வேல் ஷேப்லயா? ஆ.
ஆஹ் வேல் ஷேப்லயே வந்து இந்த கோயிலை வந்து கட்டியிருக்காங்க. ஒரு ஆன்மீக சிந்தனை பத்தியா? அதான் வேற முருகன் முருகனை பார்த்தோம்னா அப்படியே சைலண்ட் ஆயிட்டேன், ஸ்பிரிச்சுவல் மூடுக்கு போயிட்டு அப்படியே.
அவ்வளவுதான்.
முதல்ல விநாயகர் பெருமாளை வந்து கும்பிட்டு நம்ம அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா முருகனை பார்க்க போயிட்டு இருக்கோம்.
அப்படியே கூஸ் பம்ப்ஸா இருக்கு.
கோஸ்ட் முருகன் பாதம் தடவும் போது அப்படி ஒரு புல்லரிப்பு எங்க ரெண்டு பேருக்குமே இருக்கு.
ஆல்ரெடி இருக்கிறதுக்காக ஹோல்ஸ் போட்டு
ஹோல்ஸ் போட்டு வச்சிருக்காங்க. ஆமா, அதுதான் வந்து மெயின். அந்த கிளிகள் எல்லாமே வந்து உள்ள தஞ்சம் அடையறதுக்காக வேண்டி அங்க முருகன் சிலையை சுத்தி வந்து ஹோல்ஸ் போட்டிருக்காங்கல்ல. இப்ப நம்ம அடுத்து வந்து மூலவரை வந்து பார்க்க போறோம். இப்ப அடுத்து வந்து மூலவர் சன்னதிக்கு போயிட்டு இருக்கோம். மூலவரை பாக்குறீங்கன்னு நினைக்கிறேன். நாங்க செம்மையா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணோம், சூப்பரா இருந்தது அந்த எக்ஸ்பீரியன்ஸ். இன்னைக்கு கூட்டம் கொஞ்சம் கம்மி தான் இல்ல?
தரிசனம் முடிஞ்சிச்சு. கூட்டம் இல்லை.
கூட்டம் இல்லை. ஏன்னா நாங்கள் வந்தப்போ நாங்கள் நினச்சி வந்தோம், சரி வீக் டேஸே நிறையா கூட்டம் இருக்கும் அப்படின்னு நினச்சி வந்தோம். ஆமாம், டக்கு டக்கு டக்குன்னு முடிச்சுட்டு நாங்கள் தரிசனத்தையும் பார்த்துட்டு ரொம்ப பக்கத்தில் ரொம்ப நேரம் நின்னோம்ல, ரொம்ப நேரம் நின்னோம் சாமி முன்னாடி ரொம்ப நேரம் நின்று நாங்கள் வந்து தரிசனம் பண்ணோம்.
முடிஞ்சிச்சு. ரொம்ப நேரம்
ரொம்ப சிறப்பான தரிசனம் எங்களுக்கு. எப்படியோ சிறப்பான தரிசனம் இல்லை, சூப்பராக கிடச்சிது.
எப்படி கட்டியிருப்பாங்க?
இந்த ஸ்தாபகர் இருக்காரு இல்லையா, ஸ்தாபகர்னா கோயிலை கட்டின உரிமையாளர் வந்து ஸ்ரீதர் அவர் பேரு. தியேட்டர்லாம் வச்சிருக்காரு ஆத்தூர்ல. சரி, இங்க இருக்க நிலத்துல எதையாவது பண்ணுவோமே, ஏதாவது தியேட்டர் கட்டலாம், ஹாஸ்பிட்டல் கட்டலாம், இல்லை ஏதாவது மால், இந்த மாதிரி ஏதாவது ஒன்று பிளான் பண்ணிட்டு இருக்கும் போது தான் சரி கடைசியில வந்து முருகனை முருகன் கோயிலே கட்டிடலாம், ஏன்னா அது அவங்க அப்பாவோட ஆசை அப்படின்றதுனால முருகன் கோயிலே கட்டிடலாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்து இந்த இடத்துல வந்து ஒரு நாலு ஏக்கர் பரப்பளவை தேர்ந்தெடுத்து ஃபர்ஸ்ட் வந்து பணிகளை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க.
முருகரே கட்டிடலாம்.
நார்மலா எல்லா கோயிலையும் கட்டுறதுக்கு நன்கொடை வாங்குவாங்கல்ல மக்கள்கிட்ட. ஆனா இவர் வந்து ஒரு ரூபா கூட வாங்கல, ஒரு ரூபா கூட நன்கொடையே வாங்காம இந்த கோயிலை வந்து ஃபுல்லாவே சொந்த செலவுலேயே வந்து கட்டி முடிச்சிருக்காரு.
சொந்த செலவுல.
அதுவும் அவரோட சொத்தை வித்து தான் இந்த கோயிலை வந்து கட்டி முடிச்சிருக்காரு. இந்த கோயிலை கட்டி முடிக்கிறதுக்கே ஆறு வருஷம் டைம் ஆயிருக்கு. இப்போ நம்ம வெளியில பார்த்தோம் இல்லையா, வெளியில பார்த்த முருகன் கையில வேல் வந்து வலது பக்கம் இருக்கும்.
ஆமா ஆமா.
ஆனா இந்த ஸ்டாச்சுல வந்து பாத்தீங்க அப்படின்னா வேல் வந்து இடது பக்கம் இருக்கும். மக்களுக்கு வந்து ஆசி அளிக்கிற மாதிரி கண்டிப்பா இருக்கணும்ன்றதை முடிவு பண்ணிட்டாங்க. ஸோ அப்போ வேல் வந்து நெஞ்சில சாஞ்சிட்டு இருக்க மாதிரி இருந்தா நல்லா இருக்காது அப்படின்றதுனால இடது கையில வேல் பிடிக்கிற மாதிரி இருக்கணும் அப்படின்றதுனால அந்த சிலையை உருவாக்குன சிற்பிக்கிட்ட வந்து ஸ்ரீதர் வந்து சொல்லியிருக்காரு. சொல்லும் போது ஆனா இடது கையில வேல் பிடிச்சிருக்க மாதிரி வச்சா நாளைக்கு ஏதாவது ப்ராப்ளம் வந்துடக்கூடாது, இதை நம்ம யோசிச்சுதான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லும் போது இவருக்கு என்ன பண்றதுன்னே தெரியல.
சரி ரைட்டு ஓகே, இதை நம்ம யோசிச்சு பண்ணலாம், ஏதோ ஒரு வழி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு தூங்கிட்டாராம். அதுவும் கூட தினத்தந்தியில் பார்த்தோம்னா அந்த நாளிதழ் வந்துட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி அந்த பேப்பரில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆன்மீக நாளிதழ் வரும்போது முதல் பக்கத்தில் அந்த முருகன் வந்து ஒரு இடத்துல உட்காந்து இடது கையில வேலையும் வலது கையில ஆசீர்வாதம் பண்ற மாதிரி ஒரு ஃபோட்டோ ஃபர்ஸ்ட் பக்கத்துலேயே வந்திருக்கு. ஸோ இதை பார்த்த உடனே இதை வந்து அந்த சிற்பிக்கிட்ட அவர் காமிச்சிருக்காரு. காமிச்ச உடனே எந்த குழப்பமும் இல்லாமல் இந்த சிலையை வந்து வடிச்சிடுறாங்க. நம்ம முருகனே நேரில் வந்து இல்லைப்பா நான் இடது கையில தான் வேல் பிடிப்பேன் அப்படின்லாம் சொல்ல மாட்டார். இந்த மாதிரியான ஏதாவது ஒரு விஷயங்கள்ல தான் வந்து காமிப்பார். ஸோ அந்த மாதிரி வந்து அவருக்கு வந்து அதை காமிச்சிருக்காரு. அக்கா, எல்லாருமே கட்டலாமா அது?
நாங்க வேண்டுதலுக்காக கட்டுறோம்.
இல்லை உள்ள கொடுத்தாங்க.
அதுதான் அதுதான்.
ஆ ஆ
ஃபர்ஸ்ட் டைம் நாங்க கேட்டோம், நீங்க கேட்டு பாருங்க.
ஆ
அங்க ஒருத்தவங்க போறாங்க, அந்த ஒரு பாட்டி அங்க.
சரி ஓகே. இப்போ நம்ம உள்ள மூலவரை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இது நம்ம வந்து எதையாவது நினச்சி வேண்டி கட்டுவோம். ஓகே முருகா காப்பாற்று முருகா, எப்படியோ vlog success ஆகணும் முருகா, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க முருகா, எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க முருகா. இது வந்து ரெண்டு கொடுத்தாங்க, இதில் ஒன்று வந்து கட்டியாச்சு, ஒன்று வந்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகலாம். ஆ அப்படியே கட்டு பாய், அவ்வளோதான் பாய். பாய்க்கு அடுத்த தை மாதம் ஆ கல்யாண கல்யாண சாப்பாடு போடுவில்ல.
போட்டுடலாம் பாய், போட்டுடலாம்.
இப்போ நாங்கள் வந்து தேவஸ்தான மண்டபத்தில் வந்து கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு இப்போ எங்கள் வேண்டுதலுக்காக அந்த மரத்தில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் கட்டிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த வலையில வந்து கட்டிட்டு இப்போ நாங்கள் அடுத்தது வந்து குன்றன்
தலை குனிஞ்சு போச்சு.
குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் அப்படின்றது தான் வந்து murugan வந்து எப்பவுமே மலை மேலே தான் இருப்பார். இப்போ நம்ம அடுத்தது எங்கே போக போறோம்னா அப்படியே பாருங்க, இந்த குன்று தாங்க. இது ஒரு சின்ன குன்று தான். இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா முந்நூறு வருடம் பழமையான ஒரு முருகன் கோயில் வந்து இருக்கு. ஸோ நம்ம இப்போ அங்கே தான் போக போகிறோம். எங்க
ஏங்க
முருகனை பார்க்க வாங்க. என்ன ஆ
சாமி விளக்கு மட்டும் போட்டு கும்பிட்டுவாங்க. எல்லாமே இருக்குது. எலுமிச்சை பழம் விளக்கு எல்லாமே. போட்டு வந்தீங்களா? இந்த பேக்கெட் ஐம்பது ரூபா.
செட் ஆகல. என்ன தெரியும் அந்த கோயில் பற்றி?
ஓய்,
இந்த கோயில் பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்?
இந்த கோயிலை பற்றி என்ன தெரியும்?
சரி.
கோயிலை பற்றி எல்லாம் தெரியுது.
ம்
கடவுளை நல்ல வரம் கொடுக்குறாருன்னு.
ம்
குழந்த இல்லாதவங்களுக்கு குழந்த கொடுக்குது, குழந்தைய கொடுக்குது.
ம் ம்
ஆனால் கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் பாக்கியம் கொடுக்குது.
ம்
எல்லாம் ஊஞ்சலை கட்டுறாங்க, எல்லாம் மஞ்சள் கவுரு கட்டுறாங்க.
ம் ம்
அந்த முருக கடவுளை இந்த நாலு வருஷமாக வரவங்களுக்கெல்லாம் நல்ல வழி தான் விடுது.
உங்கள் பேர் பாட்டி?
என் பேர் மாரியம்மாள்.
மாரியம்மாள், முருகனோட அம்மா நீங்கள். ரைட்டு. ம்
என் பிள்ளை வகுத்துல பிறந்தா மட்டும் இல்லை, அடுத்தவங்களும் நம்ம பேர பிள்ளை தான், அடுத்தவங்களும் நம்ம பெத்த பிள்ளை தான், அடுத்தவங்களும் நல்லது தான் பார்க்கணும்.
ம் சரி, நான் கிளம்பு.
நான் கிளம்பி வா சாமி, மலைக்கா சாமி, நல்லா இருப்பேன்.
ம் போயிட்டு சரி வரட்டுமா?
என்றைக்கும் முருகா கடவுளை நல்ல வழி விடுவார், உனக்கு நல்ல துணை இருப்பார். போயிட்டு வா.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த குன்று மேலே ஏறி வந்துட்டோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பரான படிக்கட்டுலாம் இல்லை, இல்லை தானே?
படிக்கட்டுலாம் கிடையாது.
படிக்கட்டுலாம் கிடையாது.
வராது.
ஆனால் பாறை பாறை மேலே ஏறி வர மாதிரி தான் இருக்கும். ஆனால் வந்து சின்ன குன்று தான், ஒரு டூ மினிட்ஸில் நீங்கள் அதை ஏறி முடிச்சிடலாம். மேலே போயிட்டு முருகன் கோயிலை காட்டுறேன். அந்த முருகன் கோயில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முந்நூறு வருடம் பழமையான முருகன் கோயில் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ நம்ம இன்னும் மேலே போய் பார்க்கலாம். இந்த பாதையெல்லாம் நீங்கள் வரும்போது இந்த மாதிரி தான் இருக்கும். ஃபுல்லாகவே கல், கொஞ்சம் கால் வழுக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ வரும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் வரணும். ஆனால் சின்ன மலை தான், ஒரு டூ மினிட்ஸில் ஏறிடலாம். ஓகே, இந்த கோயிலில் பார்த்தீங்க அப்படின்னா கீழே வந்து விளக்கு வாங்கிட்டு வந்து முருகனுக்கு வந்து விளக்கு ஏற்றுறது வந்து ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். ஸோ நம்ம வந்து நம்ம விளக்கை வந்து ஏற்றி முடிச்சாச்சு.
Sugan third standard.
என் பேர் மகேஸ்வரிப்பா.
மகேஸ்வரி பாட்டி, இந்த கோயில் வந்து முந்நூறு வருஷம் பழமையானதுன்னு சொல்கிறாங்களே, அப்படிங்களா?
ம்.
இந்த கோயில் கட்டினது பாட்டி?
கட்டினதெல்லாம் மைசூர் ராஜா கண்ணு, எனக்கு தெரியாது.
அப்படிங்களா?
ஆமாம்,
சரி சரி. நீங்கள் இந்த கோயிலில்
எங்கள் அப்பா காலத்துலேருந்து நாங்கள் படைச்சிக்கிட்டு இருக்கோம்.
அப்பா காலத்துலேருந்து நீங்கள் நீங்கள் தான் இந்த கோயிலுக்கு வந்து அர்ச்சகர் அந்த மாதிரி, அப்படிங்களா?
ஆமாம் ஆமாம். ம்.
இந்த கோயிலோட சிறப்பு வேண்டுதல்லாம் எப்படி?
வேண்டுதல்லாம் கல்யாணம் ஆகாதவங்க, கொ குழந்த இல்லாதவங்க, குடும்ப பிரச்சனைக்கு எல்லாம் இது நடக்கும்.
ம் ம்
மூலவர் இவர் தான்.
அப்படியா?
ம்.
சரி சரி சரி. நிறைய யூடியூபர்ஸ் வந்து இந்த muthumalai முருகனை வந்து வீடியோ எடுத்து போட்டிருப்பாங்க. ஆனால் அதை நாங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி நாங்கள் வந்து வீடியோ போடும்போது அது ஒரு தனி எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. என்ன சொல்கிறது, முருகன் அருளே கிடைச்ச மாதிரி கிடைச்சிருச்சு.
கிடச்சிருச்சு. முருகன் கூட தான் இருக்காரு.
கூட தான் இருக்கார் அந்த மாதிரியான.
வர வர வழியிலே தெரிஞ்சிச்சு.
ஆமாம், வர வழியிலே அது மீன் நாங்கள் அதை எல்லா இடத்துலையுமே நாங்கள் ஃபீல் பண்ணோம்.
இது நான் ஒரு சிக்ஸ் மந்த்தாக பிளான் பண்ணிகிட்டு இருக்கேன் இங்கே வரதுக்கு.
ஆ
இன்றைக்கி தான் வர முடிஞ்சுது.
அப்படிதான் என் மூலியமாக தான் வரணும்னு உனக்கு இருக்குது, அதனால தான் வந்திருக்கேன். உன் மூலியமாக தான் நான் வரணும்னு இருக்குது. பார்த்தீங்களா, நான் வந்து முருகனுக்கு மாலை போட்டிருக்கேன் கைஸ். கூடிய விரைவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் வந்து ஆறு படை வீடும் வந்து தனித்தனியாக போய் vlog வந்து நான் பண்ண போகிறேன். அதாவது திருத்தணியில் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். திருத்தணியில் ஸ்டார்ட் பண்ணி கடைசியாக பழனி வரைக்கும் நான் மாலை போட்டிருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா பழனிக்கு வந்து மாலை போட்டிருக்கேன். ஆறு படை வீடுமே வந்து vlog வந்து கண்டிப்பாக இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் வீக்கில் உங்களை எல்லாரையுமே நான் சந்திக்கிறேன். Stay tune guys, bye bye. ஏறுறதை விட இறங்குறது தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குல்ல. குட்டி மலை தான், நான் அவ்வளோதான், இங்கே தான் இறங்கிடலாம். ஆனால் இருந்தாலும் அந்த குட்டி மலையில இறங்குறதுக்குள்ள பீதி ஆகும். அப்பா சாமி, கால்லாம் பார்த்து வைக்கணும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான். முருகா எப்படி முருகா இப்படி எல்லாம் மலை மேலே ஏறி போய் உட்காந்துருக்கீங்க. ஆனால் இறங்கும் போது தான் ரொம்ப கஷ்டமா இருக்கு.